சிம்மராசிக்காரர்கள் போதும் குருஜி, நீங்க சிம்மராசி பத்தி சொன்னதெல்லாம் போதும். ஆ வந்துட்டீங்களா அந்த மூடுக்கு? எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் இத்தனை கிரகங்கள், இப்பெல்லாம் சொன்னேன் இந்த ஏப்ரல் மாத பலன்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதுல வந்து எல்லா கிரகமும் எட்டுல மறையுதுங்க அப்படிங்க அப்படிங்க எல்லாம் சொன்னோம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சூரியன் உச்சமாகறாரு பார்த்தீங்களா, இதுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் அங்கதான் தட அங்கதான் மிஸ் ஆகுறீங்க. உங்களை மாதிரி எல்லாரும் லீடரா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க, அது நடக்காது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்கள் போதும் குருஜி, நீங்க சிம்மராசி பத்தி சொன்னதெல்லாம் போதும். ஆ வந்துட்டீங்களா அந்த மூடுக்கு? இப்படித்தானே கடகராசிக்காரங்களை ரெண்டரை வருஷமா. ஸோ சிம்மராசி ஆர்மி நேயர்கள், அது என்ன சிம்மராசி ஆர்மி? ஒரு புகழ்பெற்ற சேனல்ல எல்லாரும் ராம்ஜி ஆர்மி ராம்ஜி ஆர்மின்னு போடும்போது தான் நானே உணர்ந்தேன், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஆர்மியை உருவாக்குனா என்ன? ஸோ சிம்மராசி ஆர்மி சார், ஜென்ரலாக சிம்மராசிக்கு இந்த வருஷம் வந்து எல்லாருமே அஷ்டம சனிங்கிறதுனால ரொம்ப க நானும் அப்படிதான் சொல்லியிருக்கேன், அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் இத்தனை கிரகங்கள், இப்பெல்லாம் சொன்னேன் இந்த ஏப்ரல் மாத பலன்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதுல வந்து எல்லா கிரகமும் எட்டுல மறையுதுங்க அப்படிங்க அப்படிங்க எல்லாம் சொன்னோம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சூரியன் உச்சமாகறாரு பார்த்தீங்களா, இதுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா லக்னாதிபதி சூரியன், ராசியாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்திலே உச்சம் பெறுவது வந்து சாதாரணமா எல்லாருக்கும் அப்படி நடக்காது. இந்த ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா அதிர்ஷ்டத்திற்கான இடம். அந்த அதிர்ஷ்டத்திற்கான இடத்திலே சூரியன் உச்சமடையும் பொழுது மாபெரும் அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. ராசிநாதன் உச்சமடைகிறார். ராசிநாதன் உச்சமடைகிறார். நிறைய பேர் என்ன கமெண்ட் போடுறீங்கன்னா, கீழே சனி பயிற்சிக்கு நல்லா இருக்கு இப்ப ப்ராப்ளம்னு சொன்னீங்களே, திடீர்னு குரு பயிற்சிக்கு நல்லா இருக்குங்கிறீங்க, திடீர்னு ராகு கேது பயிற்சிக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க, திடீர்னு ஏப்ரல் மாதத்துக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க, நான் எதை ஃபாலோ பண்றது? நல்லா புரிஞ்சுக்கணும். அது வருடாந்திர பலன், இது மாதாந்திர பலன், ராசி பலன் வேற. ஒவ்வொரு பலன்களும் ஒவ்வொரு. சனின்னு வரும்போது பாயிண்ட் ஆஃப் வியூ வேற, குருன்னு வரும்போது பாயிண்ட் ஆஃப் வியூ வேற. அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த இதை பொறுத்து தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இந்த சூரிய பயிற்சி, சூரியன் உச்சம்ங்கிறத நீங்க ராசி பயிற்சி, ராசிநாதன் உச்சமாக கருதி, ராசிநாதன் உச்சமானா என்ன ஆகும்? உடம்பு உங்களுக்கு ப்ராப்ளங்க. சிம்பிளா சொல்றேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைங்கிறத சரி பண்றதுக்கு உங்க அப்பா வந்து அட்வைஸ் பண்றாரு. இங்க பாருடா தம்பி, நிறைய தண்ணி குடி, நிறைய வந்து தெம்பான சாப்பாடு சாப்பிடு, அப்பா அட்வைஸ் பண்றாரு, கேட்கல. உங்க மனைவி அட்வைஸ் பண்றாங்க, கேட்கல. உங்க நண்பன் அட்வைஸ் பண்றான், கேட்கல. உங்க உடம்பு எப்ப சரியாகும் சொல்லுங்க? என்னைக்கு நீங்க உங்க உடம்ப சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க சரி பண்ணிடுறீங்க. சிம்பிள், அவ்வளவுதான். நீங்க நினைக்கணும். எது நீங்க நினைக்கணும்.
தப்பு பண்ணாலும் சரி, தப்பு பண்ணணும்னு யாரு நினைக்கணும்? நீங்க நினைக்கணும். ரைட்டு பண்ணாலும் சரி, ரைட்டு பண்ணணும்னு யாரு நினைக்கணும்? நீங்க நினைக்கணும். தப்போ ரைட்டோ எது பண்ணாலும் சரி, ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும்னு நினைக்கணும். இதுதான் அடிப்படை. இந்த நீங்க பண்ணணும்னு நினைக்கிறதுல இருந்து தொடங்குது. ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது சார்பட்டா படத்துல வர மாதிரி தான், கபிலன் சீன் தான். உன்னை நீ யாருக்காக ஆடணும்னு நினைக்கிற? உன்னை வேண்டான்னு சொன்ன ரங்கவாத்தியாருக்காகவா? இல்ல. நீ தான் வாழ்க்கை நினைக்கிற உன் மனைவிக்காகவா? இல்ல. அப்புறம் யாருக்காக நினை ஆடணும்னு நினைக்கிற? எனக்காக. அதுதான் முக்கியம். சிம்மராசிக்குன்னு ஒரு தனி பண்புகள் இருக்கு. சிம்மராசி, சிம்ம லக்னம், இவர்களால தான்கிற பெருமை இல்லாமல் இருக்க முடியாது. அந்த பெருமை போயிடுச்சுன்னா போயிடுச்சு, அவ்வளவுதான், உயிர் போயிடும். அந்த தான்கிற பெருமைக்காக எந்த எண்டுக்கும் போவாங்க. இந்த தான் நான் அப்படிங்கிற எண்ணத்துக்காக. அது அந்த ராசியாதிபதி சூரியன் உச்சமடைகிறார், ஹெச்ஓடி. சிம்மராசிக்காரர்களை இருந்து ஜெயிச்சவங்க யாருமே கிடையாது. காரணம் என்னன்னா, என்ன ஹெச்ஓடிங்க, வேற வழி இல்லை, அவர் தான் டீம் லீடர், அவர் உச்சம். அவர் உச்சமாகும் போது அவர் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். ராசிநாதன் உச்சமடைகிறார். உச்சமடையும் பொழுது என்ன நடக்கிறது? பலவிதமான புகழும் அரசியல் தெம்பும் எல்லாம் உண்டாகுது. நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்க தான் எங்க போனாலும் உங்க உங்க புகழ் தான், உங்க பெயர் தான். எங்கு நோக்கினும் திக்கெட்டும் உங்கள் பெயர், திசையெல்லாம் உங்கள் பெயரை நெற்றியில் சூடிக்கொள்கிறது. திக்கெட்டும் உங்கள் பெயர், எட்டு திக்கும் உங்க பேர் தான். அதான் சிம்மராசினுடைய தனிச்சிறப்பு. ஸோ இந்த சிம்மராசிக்காரர்கள் ராசிநாதன் உச்சம் பெறுவது இன்னொரு புகழ். அரசியல்வாதிகள் எல்லாம் பெரும்புகழ் பெறப்படுவீங்க. யாரெல்லாம் வந்து அரசியல்ல இருக்கோம், நான் வந்து கவுன்சிலராக இருக்கேன், வார்டு மெம்பராக இருக்கேன், கவலையப்படாதீங்க, சீக்கிரமே அமைச்சரே ஆயிடுவீங்க. காரணம் என்னன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சுருவார். எப்படி ஒரு யானை ஒரு தூக்கு தூக்கி தலைமையில வைக்குதோ அந்த மாதிரி ஒரே தூக்கா தூக்கி தலைமையில வச்சுருவார். யாரு? சூரிய பகவான். சூரியன் நினைத்தால் என்ன வேணா செய்வார், ஏன்னா அவர் சூரியன். ஸோ ஒளி பொருந்திய அந்த சூரியனுடைய வெளிச்சம் உங்கள் மீது படப்போகிறது. சூரிய பகவானினுடைய அருட்கடாட்சம் உங்க மேல படப்போகுது. மேஷராசிக்காரர்களுக்கு மேஷராசியில உச்சமடையும் சூரியனுக்கு சிம்மராசிக்காரர்கள் காலமெல்லாம் நன்றி சொன்னது. ஒரு மாசம் ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். எப்பயுமே ஒன்பதாம் இடத்துல சூரியன் உச்ச கோபுர கலச யோகம்னு சொல்லுவாங்க. கோபுரத்தில் இருக்கின்ற கலசம் எப்படி எல்லாராலும் வியந்து பார்க்கிறதோ, அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி தான நான அண்ணாந்து பார்க்கிற மாளிகை ரொம்ப பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போயிடுவார். இவரெல்லாம் இவ்வளவு பெரிய ஆளாவாருன்னு அவரே நினைச்சிருக்க மாட்டார் சார். அதெல்லாம் நடக்கும். நீங்க எவ்வளவு பெரிய ஆளாவீங்கன்னு நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க. ஒரே தூக்கா தூக்கிட்டார். புகழ் புகழேணியின் உச்சத்திற்கே உங்களை கொண்டு போயிட்டார்.
புகழ்மலையின் உச்சத்திற்கே நீங்கள் சென்று விட்டீர்கள். இதுக்கு மேல நீங்க உலக புகழ் பெற்றுட்டீங்க. அது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கும். சார் எனக்கு வந்து சூப்பர் ஸ்டாரோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சிட்டு, ஹே சூப்பர் ஸ்டாருடா. நடிகர்களுக்கெல்லாம், சாதாரண ஆட்களுக்கு என்னங்க சும்மா அதை பேசுறது கேட்கறது நல்லா இருக்குங்க, ஆனா இதெல்லாம் நடக்குமாங்க? நிறைய பேர் பதிவுகள் கீழே கமெண்ட்ஸ் போடுறீங்க, பேசுறதை கேட்க நல்லா இருக்கு, இதெல்லாம் நடந்தா சரி, நடக்குமா? இங்க பாருங்க, நமது நமது எண்ணங்கள் தான் நமது சொல்லாகிறது, நமது சொல் தான் நமது செயலாகிறது. இதை முதல்ல நீங்க அடிப்படையை புரிஞ்சுக்கிங்க. நீங்களே நீங்க இப்படி பெரிய ஆளான ஆவீங்கன்னு நினைக்கலன்னா ஏ எங்கிருந்து பெரிய ஆளா வருது? பெரிய ஆளா வருது சின்ன ஆளா வருதுங்கிறது உங்க நினப்புல இருக்கு. உங்களுடைய நினப்பு, மனதின் நீளம் வாழ்வின் நீளம். நாங்க என்ன அடிச்சுக்க யாரும் இல்லை நீங்க நினைக்கணும். ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது தான் அப்படிங்கிற எண்ணம் வரணும். தீய பழக்கங்கள் உங்கள்கிட்ட இருக்கலாம், இதை விடணும்னு நீங்க நினைக்கணும். மனைவி கூட சண்டை விடணும்னு நீங்க நினைக்கணும். எதை பண்றீங்களோ அதை நீங்க நினைக்கணும். நீங்க நினைச்சா மட்டும்தான் நடக்கும். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், எந்த ஒரு காரியத்தையும் அழகா பண்ணணும்னா அதை நீங்க செய்யணும். இன்னொருத்தட்ட இருந்து அந்த அவுட்புட் எதிர்பார்க்க முடியாது. காயம் எடுக்கிற மாதிரி என்னால் எடுக்க முடியாது. காயம் நினைக்கிறார் இந்த வீடியோ இப்படி வரணும்னு. யார் சார் அந்த காயம்? ஒரு நாள் வாங்க காட்டுறேன். அப்போ அப்ப நீங்க என்ன, நீங்க ஒரு அவுட்புட் வேணும்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க செஞ்சாதான் வரும். சிம்மராசிக்காரர்கள் அங்கதான் தட அங்கதான் மிஸ் ஆகுறீங்க. உங்களை மாதிரி எல்லாரும் லீடரா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க, அது நடக்காது. அப்ப இவங்கள்ட்ட இருந்து ஒரு அவுட்புட் எப்படி இருக்கும்? அவன் லெவல்ல தான் இருக்கும். அதை நீங்க ஜீரணிச்சுக்கணும். சிம்மராசிக்காரர்கள் ராசிநாதன் சூரியன் உச்சமடைவது உங்களுக்கு தான். நீங்க தான் டான். நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கிற மாதிரி அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆக டீம் லீடர் போஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணலாம். Come on come on come on approved தான், நீ தான் டீம் லீடர். அரசியல்வாதி கமான், நீ தான் நீ தான் நீ தான் நீ தான் நீ தலைவன், நீ தான் தலைவன், நீ தான் தலைவன், தலைவா தலைவா தலைவன் ஆக போறீங்க. சரிதம் எழுது தலைவா. சிம்மராசிக்காரர்கள் சரிதம் எழுத போறீங்க. யாராவது ஜோசியத்துல பாட்டு பாடுறாங்களா? யாராவது என்ன மாதிரி கதை சொல்றாங்களா? யாராவது காமெடி பண்றாங்களா? இது அத்தனையும் நான் பண்றேன்னா என்ன காரணம்? எவனையுமே நான் மதிக்கிறது இல்லை. எனக்கு பிடிச்ச பிடித்த நான் பண்றேன். அதை நீங்க எல்லாம் பாக்குறீங்க. இதை ஒரு பெஞ்ச் மார்க்கா எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, இது உங்க பிஸ்னஸ், உங்க பேக்கரி, உங்க பொருள், பிடிச்ச மாதிரி செய்யுங்க. இன்னைக்கு ஹார்டின் பொம்மை செய்யுங்க, நாளைக்கு டைமண்ட் பொம்மை செய்யுங்க, நாளைக்கு ரவுண்டு பால் கோவா போடுங்க, உங்க இஷ்டம், அவ்வளவுதான். வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.